என்ன திவ்யா இருக்கு மாலை கட்டுறியா?
ஆமா, நான் இறக்கும் மாலை கட்டுறேன் பாருங்க.
முதல் பறிச்சா இருந்தா இந்த மாதிரி பாதி பாதியா பறிச்சிருக்கீங்களா?
ஆமா, இதோ இந்த மாதிரிதான் இருக்கும். இப்படி இருக்கும்.
ஓகே.
இதுக்கு மேலயும் இப்படி எடுக்கிறோம்.
அதாவது கட்டின மாலை காமி இதுவா? இது இதுவா?
ஆமா, இதோ
அப்பா சூப்பரா இருக்கு.
சின்னதா இருக்கும், பெருசா இருக்கும்.
ம் ம்
ஒருத்தவங்க சின்ன பிள்ளையார் கூட வாங்கிட்டு வருவாங்க, இன்னொருத்தர் பெரிய பிள்ளையார் கூட வாங்கிட்டு வருவாங்க.
ம் ம் ம்
அதனால சின்னது பெருசுன்னு அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறோம். இது முத்து மாலை.
என்னைக்கு சேல்ஸ் என்னைக்கு? நாளைக்கா?
நாளைக்கு தான், இன்னைக்கே ஸ்டார்ட்.
ம் ம் ம்
இன்னைக்கு இவ்வளவு நேரம் போய் உக்காந்து இருக்கணும்.
சரி, கடை எங்கே போடுறீங்க சொல்லுங்க, எல்லாம் வந்து வாங்குவாங்க. நாளைக்கு நாவலூரா?
நாவலூர்.
இப்போ எல்லாம் நாவலூர் வந்துருங்க கடை போடுறதுக்கு.
ஆமா, போன வருஷம் எல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னா இது மொத்த வீடியோ எப்பயோ வந்திருக்கும்.
அதான் பார்க்குறப்பா. ம் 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 போனால் ஸ்டார்ட் பண்ணல.
இந்த வருஷமும் நம்ம எல்லாரும் போடும் போது எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, இங்க இருந்து எல்லாம் வாங்கியிருப்பாங்க.
ஆ ஆ
இங்க பாருங்க,
ம் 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 பா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே பறிச்சு வச்சுக்கிறது.
போன வருஷமாவது நல்லா கிடைச்சது. இந்த வருஷம் தான் ஒரு நாள் டைம் வச்சுக்கிட்டு என்னெல்லாமோ பண்ண வேண்டியதா இருக்கு.
ஆ ஏன் நீங்கள் சீக்கிரமாக பண்ண வேண்டியதானே?
பணம் கிடைக்கல, கிடைக்கும் போது போக முடியல.
ம் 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 பணம் இருக்கும்போது போக முடியலையா?
அந்த ம்
சரி, இதுனா இருக்க இருக்க மாலை கட்டி கட்டிட்டு இருக்கீங்களா?
இது ஒரு நாள் முன்னாடியே கொண்டு வந்தா இருநூறு மாலையாவது செஞ்சிருக்கணும்.
ம் சரி.
இவ்வளவு லேட்டா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கே போற நிலைமையில வெறும் முப்பத்தி நாலு மாலை தான் செஞ்சு முடிச்சேன்.
ம் இது வரைக்கும் முப்பத்தி நாலா செஞ்சிருக்கியா?
ஆமா, அது இன்னைக்கு போகணும், இப்பவே கிளம்பணும்.
ஆ, கடை என்னைக்கு போட போறீங்க?
எங்க அம்மா அவசரப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
இதே லேட்டா? ஆ ஆ ஆ
ஏன்னா இடம் கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்? வேற யாரை பிடிச்சா விட போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஒரு இடம் நாங்கள் போயிட்டு பிடிச்சி வந்து வேணா ஒரு துண்டு கிண்டு போட்டு வரதானே பஸ்ஸில்
அதனாலதான் துண்டு போட்டா
பஸ் இடம் பிடிக்கிற மாதிரி துண்டு கிண்டு டவல்கள் போட்டு வர வேண்டியதானே? திவ்யான்னு பேர் எழுதி போட்டுருவாங்களா?
அப்படி எல்லாம் போட்டா விசிறி போட்டுருவாங்க. அங்க இருக்கிற ஒரு கெட்டல எடுத்துட்டு போய் வைக்கணும்.
அப்படியா?
அப்பதான் அது நம்ம இடமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஐயா வாங்க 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 ஐயா.
இல்லைன்னா இல்ல.
வாங்க வாங்க.
என்ன நீங்களும் என்ன மாலை கட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆ சரி சரி, எல்லாம் எல்லாரையும் பிடிச்சி போட்டீங்க. எனக்கு என்ன வேலை இருந்தா கொடுங்க.
ஆமாம். சரிங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வேலை இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம் ம் ம்
இதோ இருக்கு பாருங்க, இதெல்லாம் எடுத்து எடுத்து போடுங்க.
ம் ம் இதான் கட்டண மாலையா?
ஆமா,
இது எவ்வளோ? பத்து ரூபாயா இது?
பத்து ரூபாய். சின்னது பிள்ளை, சின்ன பிள்ளைகளுக்கு பத்து ரூபாய், பெரிய பிள்ளைகளுக்கு பெரிய மாலை இருக்கு, அது இருபது ரூபாய்.
ம் ம் ம்
முத்து மாலை இருக்கு,
ம் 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 ம்
முத்து மாலை கூட இருக்கு பாருங்க.
அது என்ன வெள்ளையா இருக்கு?
அதான் முத்து மாலை.
ஓ, அது வந்து பூக்காத இதுவா?
ஆமா, மொட்டு, அதுக்குதான் பேரு முத்து மாலை.
அது மொட்டு முத்து மாலை அப்படியே பூக்குது பார்த்தியா கொஞ்சம் கொஞ்சமா?
ஆமா, நாளைக்கு பாருங்க, இன்னைக்கு தண்ணி தெளிச்சு விட்டு துணி போட்டோம்னா நாளைக்கு அழகா சூப்பரா பூத்திருக்கும்.
ஆ ம் பூத்துருக்கோம். ஆ ஆ.
ஆஹ்
இது கூட வேற என்ன விற்கிறீங்க?
இது கூட தோரணம், அருவம் பில்லு, கதம்பம், ரெண்டாவது முள்ளு ஒரு குண்டா இருக்கும், அது கூட விநாயகர் வைப்போம்.
ம் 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 என்ன இந்த ஊமத்தங்காயின்ற அதுவா?
ஆஹ் அதுதான் அதுதான்.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது பிள்ளையார் கூட வைக்க போறோம், தோரணம் வைக்க போறோம்.
ம் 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 சரி, கடை எங்க அட்ரஸ் சொல்லு, கடை எங்க வைக்கிறீங்க?
அருவம் பில்லு கூட கொண்டாந்தாச்சு. அவ்வளவு இல்ல, அருவம் பில்லு கம்மியா தான் இருக்கு.
நல்லா வந்தோடனே ஒன் ஹவர்ல காலி ஆயிடும்.
அப்படியே ஸ்ட்ரைட்டா நாவலூர்ல தான்.
நாவலூர் எந்த இடம்?
நாவலூருக்கு எதிர்க்க பக்கமே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்ட், பெரிய பஸ் ஸ்டாண்ட்.
ஆமா,
அங்க பிரிட்ஜ் கூட இருக்கே, அதுக்கு பக்கத்துல தான்.
நாவலூர்ல பிரிட்ஜ் எங்க சொல்றாங்க? நாவலூர் எங்க பிரிட்ஜ் இருக்கு? பிளே ஓவர், பிளே ஓவரா?
ஆ ஆமா
Over bridge. Okay okay. Navalur அந்த அதான் இது நம்ம என்ன டோல்கேட் தாண்டி, டோல்கேட் தாண்டி இந்த ஓவர் பிளே இருக்கு இல்லையா, அங்கதான் திவ்யாவோட கடை நாவலூர்ல இருக்கு.
ஆமா, டோல்கேட் கொஞ்சம் தூரம் தாண்டி. ஆமா,
சென்னை நாவலூர் ஓஎம்ஆர்ல இருக்கு. எல்லாரும் வாங்க. திவ்யா வந்து ஃப்ரீயாவே கொடுப்பாங்கன்னு சொல்ல மாட்டோம்.
ஃப்ரீயா கொடுத்தா எங்களுக்கு லாபம் இல்லையே.
ஆமா, எல்லாரும் வாங்கிட்டு போங்க. கொஞ்சம் ரேட்டு முன்ன கொஞ்சம் பார்த்து கொடுமா, ரொம்ப கராராக பேசாதீங்கன்னா.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இதுதான் ஊமத்தக்காய்.
ஆ ஓகே ஓகே.
அங்க போன உடனே ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் ஆயிடும்.
நாங்க ரெண்டு ஒருத்தரா பறிச்சது, நாங்க ஒருத்தரா பறிச்சு வந்து நாங்க ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிறோம்.
ஆ அப்பா. ஆ ஓ, நீங்க பற்றி வந்து பகிர்ந்துக்கிறதா?
ஆமா, என்ன பண்ணா என் கடை
அருமை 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 அருமை. ஆ தம்பி விஜய், தளபதி ஒன்று காமிப்பாங்க.
ஆ ஆ சொல்லுங்க சார்.
ஊமத்தங்காய் நாங்க பத்தாவது படிக்கும்போது
மக்கள்
இந்த பாருங்க சார், இதான் இதான் ஊமத்தேகாய்.
சயின்ஸ் புக்கில் பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கல. அப்பா முள்ளாது
ஆமாம் சார், ஃபுல்லாக முள்ளு தான் சார்.
எங்க அப்பா. ஆ
அப்படியே கையில் குத்தும், ஊசி மாதிரி குத்தும்.
எப்படி படிச்சீங்க? கத்தியில படிச்சீங்களா?
ஆமாம் சார், கத்தி இருக்கு சார்.
ம்
இது வந்து புள்ளியாருக்கு படிப்போம்.
ம் ம் ம்
புள்ளியாருக்கு இப்ப லட்டுங்க உருண்டை இருக்கிற மாதிரி இல்லை, இது ஒரு சாங்கிய மாதிரி தான், இதுவும் படிப்பாங்க.
ம் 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 ம்
சில பேர் எங்க ஆளுங்க
ம்
இந்த கத்தியில தான் சார் நாங்கள் அறுத்தது.
எங்க ஆளுங்க எடுத்தாந்து இது விற்கவே மாட்டாங்க.
ம் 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 படிச்சது.
இந்த கத்தியில தான் அது பறிச்சது.
ஆ
எங்க ஆளுங்க வந்து பறிக்கவே மாட்டாங்க. ஐயோ முள்ளு குத்தும், அது குத்தும், இது குத்துன்னு எனக்கு அதெல்லாம் எடுத்துரு.
முள்ளு குத்துன்ட்டு. ஆ ம் ம் ம்
நான் பறிச்சேன்னா எப்படியாவது என்ன என்னை பார்த்தா நிறைய பேர் பாராட்டுவாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி காய்ங்க நீ மட்டும்தான் நான் கடை தவிர வேற எங்கேயுமே இல்லைம்மா.
ம் ம். இது வந்து அப்படியே லூஸ் ஒரு காய் பத்து ரூபா அந்த மாதிரியா?
ரெண்டு ஜோடி பத்து ரூபாய்.
ஜோடி பத்து ரூபா, ஜோடி பத்து ரூபா, ஜோடி பத்து ரூபா, ஜோடி பத்து ரூபா.
ம், ஜோடி பத்து ரூபாய், ஜோடி பத்து ரூபாய்.
அங்க போன உடனே என் வேலையை நான் மாத்திப்பேன்.
இல்லை பாய்ஸ்லாம்
ஆ
பை சார்.
ஆமா, அங்க போன உடனே எங்க ஸ்டைலே மாறிடும்.
ஆ எப்படி டிப்டாப்பா?
மாயாலே தோரணம்.
ஆ ஒன் டூ த்ரீ.
ஆ ஆ
பிள்ளையார் கடை, பிள்ளையார் கடை வாங்கிக்கோங்க, பிள்ளையார் கடை தோரணம் மாலை மாலை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பாரு.
ஆ ஆ ஆ பரவாயில்லையே பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ
எனக்கு அங்க போ
அப்படி சொன்னாதான் வாங்குவாங்க.
டூரிஸ்ட்லாம் பார்த்துருக்குப்பா. ஆ ஆ
பிள்ளையார் கடை, பிள்ளையார் கடை தோரணம் மாலை அரும்பில்லை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட வருவாங்க.
வாங்க வாங்க வாங்க.
என் பாசை வேற, என் பாசை வேற.
உங்க பாஷை எப்படியா? ஆ
மாயலே தோரணம், மாலை கொடை, பிள்ளையார் கொடை, அம்மா பிள்ளையார் கொடை, சீக்கிரம் வாங்கம்மா சீக்கிரம் அப்படி சொல்லி குரல் கொடுத்தாங்க.
அம்மா வாங்க வாங்க, லைக் லைக் வைக்கிற லைக்.
ஆமா, மயல்லே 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 தோரணையம் தோரணயம் தோரணயம் தோரினம் தோரினம்னு சொல்லி கொடு.
ஆ ஆ ஆ ஆ தோரணம் தோரணம். ம் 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 ம்
சில பேர் என்ன சொல்றது, நீ எப்படி தோரினம் தோரினம்னு கத்துற அவங்களுக்கு புரியும், அவங்களுக்கு அதெல்லாம் புரியும்.
ம் புரியும்.
அங்க வந்து அந்த ஏரியாவில கத்திக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஆ ம் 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 விற்க முடியும்.
ஏன்னா கத்துனா தானே விற்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால கத்திக்கிட்டே இருப்பேன்.
ஆ
எல்லாரும் கத்த ஆரம்பிச்சுவாங்க, ஏன்ப்பா அந்த பக்கம் போய் விற்குங்க, அத்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போய் விழுக்குங்கன்னு.
ம் ம்
ஏன்னா கையில அவங்க எங்க அம்மா ஒரு இடத்துல உட்காந்துப்பாங்க, ஒரே இடத்துல வித்தா விற்க முடியாது.
ம் விற்க முடியாதா?
கையில ஒரு நாலஞ்சு கொண்டு போயிடுவேன். நானும் என் தம்பியும் வேற வேற மாறிப்போம்.
ஒரு கடை வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் கையில எடுத்து போய் விற்கீங்களா?
ஆமா, எங்க அம்மா ஒரு கடையாண்ட உட்காந்துக்கும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அவங்க வர இடத்துல அவங்க விற்பாங்க, நான் போற இடத்துல நான் விற்பேன்.
ம் ம்
கத்திக்கிட்டே போவேன்னா எங்க கிட்ட வாங்குறதால அவங்க வந்து
ம்
இங்க பார்,
திட்டுவாங்க,
ஓஹோ.
இது வந்து
அந்த பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் போங்க.
இது வந்து கலருக்கு
ஓ, வேற என்ன? வேற இது என்ன?
இதுக்கு பேர் தான் கதம்பம்.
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 கதம்பம். இது வந்து அரகம்பில்லு.
கதம்பம் கதம்பம்
இன்னைக்கு இவ்வளவுதான் கிடைச்சது, பசுமையா இருக்குது.
அருகம்பில்லு. ஆ ஆ ஆ ஓகே, சூப்பர். இது என்ன அந்த பைபாஸ் ரோடு சென்டர்ல அந்த இது படிச்சுங்களா?
ஆமா, அலிரி பூ சொல்லுவாங்க.
ஆ, வெரி குட் வெரி குட். அங்க அங்க பார்த்தாங்க, படிச்சிருந்தா ரெண்டு பேரும் படிச்சிருந்தா.
இது அலி.
நீ தானே அது?
ஆ, நான் தான்.
அதான் இப்போ பைக்கில் போகும்போது பார்த்து யாரா நம்பாத மாதிரி தெரியுதுன்னு பார்த்தேன்.
இது வந்து மாயால மாயால கூட சேர்த்து கட்டணும்.
அலரி அலரி கட்டணுமா இதை?
ஆமா, இது வந்து மஞ்சள்
ஆ, மஞ்சள். இது இந்த பூ போல இருக்குது, நம்ம ஆவாரம் பூவா?
ஆவாரம் பூ.
பரவாயில்ல, ஆவாரம் கூட விற்கிறீங்க.
இது சுத்த மஞ்சள்.
ஆமா, அதுவும் சுத்தமான மஞ்சள்.
ஆ, சூப்பராக இருக்கு ஆவாரம் பூ.
இது புளியாருக்கு வைக்கிற பூன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
இதுவும் சேர்த்து வச்சு நம்ம கட்டணும்.
ம் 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 இருபது ரூபா.
மாயால இந்த மாதிரி அரகம்பில்லு வச்சு கட்டினோன்னா இருபது ரூபாய், முப்பது ரூபாய்.
அப்படியே மாலை மாதிரி கட்டணும்.
மாலை மாதிரில அப்படியே உருண்டை மாதிரி கட்டினோன்னா அவங்க வந்து படையல் மாதிரி வேலை இலை வச்சு படையலுக்கு போடுவாங்க புளியாருக்கு.
ஆ ஆ ஆ ஓ சரி. தாத்தா வந்து தாத்தாக்கு நான் பூ பறிக்கிற வேலையா?
ஆமா,
ஆமா, பூ பறிக்கிற வேலை.
பரவாயில்ல, ஈஸியான வேலை கொடுத்துறீங்க பாவம்.
போன வருஷம் கூட அவர் தான் ஹெல்ப் பண்ணாரு, இந்த வருஷம் கூட அவர் தான் ஹெல்ப் பண்ணாரு.
ஆ ஆ ஆ ம் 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 சூப்பர். ஆ ஆவாரம்பூ, அலரிப்பூ, அப்போ அது பேர் என்ன? எருக்கம்பூ, ஊமத்தம்பூ, வேற என்ன பூ?
தென்னம்பூ,
தென்னம்பூ கூட இருக்கா?
இப்ப எடுத்துட்டு வராங்க, தென்னம்பூ எடுத்துட்டு வராங்க.
தென்னம்பூ வந்து
போயிருக்காங்களா? இப்போ ஒர்க்கர் போயிருக்காங்களா?
ஆமா, உத்திரமேலூருக்கு போய்க்கிறாங்க. ஏன்னா அங்கதான் தென்னை மரம் அதிகமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அங்க போய் பறிச்சுட்டு வராங்க. தாமரை, தாமரை மொட்டு.
தாமரை மட்டும் வருதா?
ஆஹ் அது கூட அது கூட விநாயகருக்கு வைப்பாங்க, தாமரை மொட்டு கூட.
ஓஹோ ஓஹோ, சரி. ம் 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 பா அப்போ
ரெண்டாவது கண்ணுக்கு என்னென்ன பூ தெரியுதோ எல்லாம் எல்லாம் விநாயகருக்கு வைப்பாங்க.
ம் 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 சரி.
கூட இந்த கேள்வி ஃப்ரீயா வருது எங்களுக்கு.
யாரு
இதோதான் இந்த கேள்வி புளியாருக்கு எங்களுக்கு ஃப்ரீயா வருதுன்னு அவங்க எல்லாம் வீட்டுல சொல்லிட்டாங்க. இந்த கேள்வி கேள்வி மூஞ்சி காட்டு.
தாத்தா விடு, தாத்தா விடுவாரா? இப்ப தொரத்தி தொரத்தி அடிப்பாரு.
தாத்தா துரத்த மாட்டோம், இட்டி போன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
இல்ல கேள்வி
ம் சரி சரி சரி, ஓகே.
என்ன காலையில இருந்து
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க வியாபாரத்தில்?
நான் எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் டபுளா பதினஞ்சாயிரம் வரும் அப்படின்னு நான் வாழ்த்து வாழ்த்துறேன்.
ஓகே,
நிறைய பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக பிக்கப் ஆகி நாளைக்கு ஃபுல்லாக திவ்யா கடையை சுற்றி வரும்.
வெறும்
வெறும் ஆளுங்க எனக்கு எனக்கு உனக்கு எனக்கு உனக்குன்னு கேட்டு.
வெறும் கொடையே ஆறாயிரம் ரூபாய் கொடை.
கொடை ஆறாயிரம் ரூபாய் கொடையா?
ஆறாயிரமா இவர்.
கொடை செஞ்சிட்டீங்களா?
ஆமா,
ஓ, இதை காமிக்கவே இல்லை நீங்க. அப்பா. ம்
கொடை மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் கொடை ஆச்சு.
திவ்யா வேலைக்கு ஆள் ஒன்றா சொல்லு திவ்யா, வந்துடுறேன் நான்.
வாங்கண்ணா, உங்களுக்கு இல்லாத வேலையா? வாங்க
சும்மா ஏதோ ஆமாம் ஏதோ நீ பார்த்து ஏன்னா சாப்பாடு கீப்பாடு கொடுத்தா போதும். ஆ ம் ம்.
வாங்க வாங்க.
எல்லா மாடல்லையும் செய்வாங்க.
இது வந்து கொடியா? அது கொடியா? நட்டு விட்டுறது கொடி மாதிரி.
ஆமா,
அப்படியே நட்டுனா அப்படியே கொடை அப்படியே விரிச்சிட்டு நம்ம லப்பர் போட்டு அப்படியே சொரிச்சிடணும்.
ஓ ஆ ஆ ஆ ஓ சூப்பர்.
அவங்க வந்து மண் புளியாருக்கு வந்து கொஞ்சம் சீது சீது கொடுப்பாங்க, மண் சீது கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ இது வந்து கொடை, இது இது கொடி, இது இது கொடையா?
ஆமாம்,
கொடை. ஆ
இதோ இருக்குது பெரிய தங்க குடம்லாம் இங்கே இருக்குது.
அது கொடை இது ஒரு கம்பி மாதிரி வருமா? அது செட்டா இருக்கா?
ஆமாம், அதுக்கு செட்டெல்லாம் இருக்கு. ஆமாம், இது செட்டெல்லாம் அதோட செட்டிங் எதுவும் இருக்கு.
ம் இப்போ நீங்கள் செட் பண்ணி தான் விற்பீங்களா?
ஆமாம்
Okay okay, super super. Okay, ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு டைம் பாஸாக இருக்கும்.
ஆமாம், எங்களுக்கு வருஷத்தில் இது எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி, எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
ஆ ஆ பா காசு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு டைம் பாஸ் ஆகும், ஒரு ஜாலியாக இருக்கும்ல.
ஜாலியாக இருக்கும், டைம் பாஸ்ன்னு இல்லை, எங்களுக்கு இது ஒரு சந்தோஷமான நாள்.
ஆ ஆ ம் சந்தோஷமான நாள். ஆ ஆ
ஆமாம், பிரிஞ்சு போனால் உறவுகள் எல்லாம் சேர்ற மாதிரி.
எல்லாரும்
நீ எப்படி இருக்கிற?
ம் ம் ம்
சந்தோஷமா அந்த நேரம் பார்த்து விநாயகர் வச்சு இந்த மாதிரி கும்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க.
ம்
ஆனா எங்க சந்தோஷம் இந்த மாதிரி வித்து ஒரு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கிடைக்கிறதா அதுல எங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும்.
சந்தோஷம். இப்போ உங்க ஆளுங்க எல்லாமே இந்த மாதிரி தான் பண்றாங்கல்ல?
ஆமாம்,
ஆமா, எல்லாரும் முதல்ல நாங்க தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
ரெண்டாவது ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எங்களை பத்தி அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
முதல்ல எங்கள்தான் அதிகமா ஸ்டார்ட் பண்ணாங்க முன்னாடி.
ம் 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 சரி. இதெல்லாம் இந்த கொடை மா கொடை எவ்வளோ?
கொடை வந்து பெருசு ஐம்பது, சின்னது முப்பது, இன்னும் ஒண்ணு சின்னது இருக்கு அது நாற்பது ரூபாய்.
ம் ம் நான் முப்பது ஐம்பது ஆ நாற்பதா?
ஆமா
மாலை வந்து பத்து இருபதா?
ஆமா, சின்னது பத்து, பெருசு இருபது.
சின்னது பத்து,
அதோட கொஞ்சம் பெருசு கேட்டா முப்பது ரூபாய். அது முத்து மாலை அதுவும் ஒரு ஈக்குவல் பாருங்க.
முத்து மாலை
அதுதான் அதே ரேட் தான்.
அதே ரேட்டு தான்.
ஆமா,
ம் ம் சரி சரி சரி.
அதோட கொஞ்சம் பெருசா கேட்டா முப்பது ரூபாய்.
ம் ம் ம்
அதான் நாங்கள் எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் கூப்பிட்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் கடை சொல்லிட்டு நான் நானே வந்து திவ்யா தான் நான் போய் பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
நீங்கள் எல்லாம் ஆ வாங்க வாங்க.
ஓகே,
அதெல்லாம் வரவங்கெல்லாம் வாங்க. நாவலூர் சென்னை, சென்னையில் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு, ஓஎம்ஆர் என்று சொல்லக்கூடிய ஓல்டு மகாபலிபுரம் ரோட்ல வந்து நாவலூர்ல அந்த இது என்ன அது இப்போ என்ன இந்த பழைய டோல்கேட்டு, டோல்கேட்டு தாண்டி ஒரு பிரிட்ஜு ஃப்ளை ஓவர் வரும். அதுக்கு கீழே தான் திவ்யாவோட கடை இருக்கு. எல்லாரும் வந்து வேணுன்றவங்க விநாயகர் சிலை இல்லையா, சிலை சிலை மட்டும் கிடையாது, மற்றபடி அதை டெக்கரேட் பண்றதுக்கு எல்லா திங்ஸும் இருக்கு, மொத்த பொருளுமே இருக்கு.
விநாயகர் சிலை எல்லாம் ஆமா, விநாயகருக்கு வைக்கிற மொத்த பொருள் நம்ம கிட்ட இருக்கு.
எல்லாரும் வந்து வாங்கிட்டு போங்க. திவ்யாவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து சென்னையில் இருக்கிறவங்க வந்து திவ்யாவை பார்க்கணும்னா வாங்கணும்னாக்கா நாவலூர் வந்துருங்க. நாவலூர் நாவலூர் நாவலூர்.
ஓகே, நான் ரெடியா இருப்பேன்.
ஓகே அப்படி ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
Bye bye. அன்னைக்கும் ஒரு ராத்திரி அங்கதான் படுக்கணும்.
அப்படியா? அங்கேயே படுத்துடணும் நைட்டு வியாபாரம் பண்ணிட்டு.
ஆமா ஆமா, ஏன்னா அங்க ஆமா இப்ப கிளம்பிட்டோம்.
ம் ம் இப்போ இன்னைக்கு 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 போறீங்களா இப்போ? ஓ ஆ ஆ ஆ
இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு எதிர்த்து பார்த்துக்கணும் இருக்கிறோம்.
இப்ப கிளம்பிட்டு
ஓ அங்கே வந்து கிளம்பிட்டீங்க.
ஆமாம்.
வண்டி வேணும்ல, இந்த பொருள்லாம் எடுத்துட்டு போறதுக்கு வண்டி வேணும்ல, அதுக்கு அப்பா தான் வரணும்.
ஆ ஆ ஆ வண்டி வச்சு எடுத்துன்னு போகணுமா? ஓ சரி சரி சரி.
அப்பா தான் சரியா ஆட்டோ ஓட்டுவாரு.
ம் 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 பார்த்துன்னு இருக்கிறீங்க.
அதனால தான் அப்பா எப்போ வருவாருன்னு நான் காத்துட்டு இருக்கிறோம்.
சரி ஓகே ஓகே.
இதையும் வேலை முடிச்சா தோரணம் ரெடி பண்ணணும்.
ம் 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 சரி சரி.
தோரணம் எவ்வளவு சீக்கிரமா நேத்தே ரெடி பண்ற வேலை அது.
ம் ம் ம்
தோரணம் கூட கிடைக்கல.
சரி ஓகே. என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க.
ம்,
நாளைக்கு நாளை வந்து ப முடிஞ்சா உங்களுக்கு மீட் பண்ணுறேன் உங்களை.
Okay, bye bye.
Okay bye.
என்னப்பா தம்பி, என்னப்பா உன் பேர் என்னப்பா?
என் பேர் விஜய்.
விஜயா?
ஆமாம் சார்.
என்ன எல்லாம் நிறைய இதான் படம் எல்லாம் அந்த படம் கோட்டு படம் வந்த மாதிரி எல்லாம் விஜய்னு பேர் மாத்திட்டீங்களா?
இல்லை சார், நான் பிறந்ததே எங்கள் அப்பா வச்ச பேர் சார்.
அப்படியா? நேற்று வந்து நிறைய விஜயை பார்த்துட்டுமா நானு.
ஐயோ
ஆ ஆ. சரி, என்ன என்ன பண்ண? எருஞ்செடி ஃபுல்லா வச்சா வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
சார், மாலை மாலை பண்ணி பிள்ளையாருக்கு அனுப்புவோம் சார்.
மாலை பண்ணி பிள்ளையாருக்கு விற்கிறீங்களா?
ஆமாம் சார்.
சரி சரி சரி. ஆ ஆ. அவங்க யார், உங்க ஒய்ஃபா?
ஆமாம் சார்.
என்னம்மா உன் பேரு?
என் பேர் பாரதி.
பாரதியா?
ஆ, பாரதி.
எத்தனை வருஷமா அந்த பிசினஸ் பண்றீங்க?
எத்தனை வருஷம் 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 இதே பிஸ்னஸ் பண்ணுவோம்.
வருஷம் வருஷம் இதே பிசினஸா? எவ்வளவு கிடைக்கும் அதுல? எவ்வளவு ஒரு மாலை விற்பீங்க
ஒரு மாலை அப்போல்லாம் பத்து படி விற்றோம்.
இப்போ?
இப்போ என்ன, இப்போனா அதே பத்து ரூபாய் தான் விற்போம். இல்லை இப்போ இருபது ரூபாய் கூட விற்கலாம்.
இருபது ரூபா.
ம் ம் ம். இது மாதிரி தான் விற்கிறீங்களா, வேற என்ன விற்கிறீங்க?
வேற நம்ம
இந்த கண்ணாடி சீப்பு கண்ணாடி.
இல்ல கண்ணாடி சீப்பு இப்ப விநாயகர் சதுர்த்தி கண்ணாடி சீப்புலாம் விற்பீங்களா?
ஆமாம் சார்.
ஆ
ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் சீப் இல்லை அப்படின்னு டக்குன்னு வரும்போது அர்ஜென்ட் டைமில் வாங்குவாங்க. வாரணும் இல்லை, ஒரு ஸ்டைலுக்கு உங்க ஒரு பெருமையாக நடக்கணும்ல, அதனால கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி பேண்டுங்க கிளிப்புங்க அதெல்லாம் மாடல் மாடலாக போட்டுக்கின்னு அதே வந்து வழியில் அதெல்லாம் போட்டு விற்போம் சார்.
ஆமா ஆமா. ம் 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 ம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு அர்ஜென்ட் டைமில் கிடைக்காது டக்குன்னு.
விற்பீங்க. ஆ ம்
நம்ம போட்டு உட்காந்தோன்னா ஐயோ இது விற்கிறாங்க அப்படி என்ன ரேட்டு அப்படின்னு வாங்கிட்டு போயிடுவாங்க சார்.
ஓ சரி சரி சரி
அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவோம்.
சரி. விஜய் வந்து இப்போ அந்த எருக்கும் பூ மாலை கட்டி என் கடை எங்கப்பா விஜய் போட போறீங்க?
கேளம்பாக்கம் தான் சார்.
கேளம்பாக்கமா கடையை? ஆ ஆ.
ஆமாம் சார்.
கேளம்பா எங்க மார்க்கெட்லையா?
ஆமாம் சார்.
ஆ மார்க்கெட்
கடை இடம் இடம் பார்த்து வச்சிட்டீங்களா?
இல்லை சார், இது மாதிரி தான் போய் பார்க்கணும்.
இனிமேல் தான் பார்க்கணுமா? இடம் கிடைக்காது.
ஆமாம். இல்லைன்னா அப்படியே ரோட்டில் தான் வச்சுங்க சுற்றி கிடக்கு கையில் பார்த்தீங்கன்னா.
எங்க கடை எங்க கேப் இருக்கோ அங்கே வச்சுக்க வேண்டியதானா?
ஆமாம்.
ஆ சரி சரி சரி. இந்த தோரணம் தோரணம் அதெல்லாம் கடை அந்த மேலே அந்த இது என்ன பேர் என்ன இது பிள்ளையாருக்கு மேலே வைப்பாங்களே
மாயலை கொடை
கொடை கொடை
கொடை, கொடை பண்ணிட்டீங்களா?
கொடை நாங்கள் பண்ணல சார்.
ஆ அதெல்லாம் பண்ணுவோம்.
ஆ ஆ.
எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி செஞ்சுக்கிறாங்க.
ம் ம்
அவங்க கூட வந்து கடன் சொல்லி ஒரு ஐம்பது கொடை வாங்குகிறோம்.
ம் ம்
அங்கே ஒரு கொடை வந்து எங்களுக்கு ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க.
ம்
நாங்கள் அறுபது ரூபான்னு விற்போம். எங்களுக்கு பத்து ரூபா லாபம், அவங்களுக்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா லாபம். ஆ ஆ.